சிவதரணீய விரதுஷ்டம் சர்வகல்யாணமூர்த்திம் சிவதரணீய விரதுஷ்டம் சர்வகல்யாணமூர்த்திம் பரசுகமலஹஸ்தம் மூஷிகத்வஜம் மோதகஹேனாம் அருணகுசுமமாலாம் வியாழலம்போதரம் தம் மம ஹிருதய நிவாசம் ஸ்ரீ கணேசம் நமாமி. மங்கள மகாகணபதியுடைய பாதார விந்தங்களையும் என்னுடைய குருநாதரையும் இந்த நாயடியேன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் நவக்கிரகங்களையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய sri kuberun tv நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. செப்டம்பர் மாத ராசி பலன்கள். அன்பு நேயர்களே, இந்த செப்டம்பர் மாதம் செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் கிரகங்கள் எல்லாம் வக்ரகதியிலே இருக்கின்றன. நாலு கிரகம் வக்ரமாக இருக்குது. ராகு, கேது மற்றும் சுக்கிரன், சனி பகவான், குரு பகவான், இப்படி எல்லா கிரகங்களும் இந்த மாதத்திலிருந்து வக்ரகதியை அடைகின்றன. செப்டம்பர் மாதத்திலிருந்து வக்ரகதியை அடைகின்றன. அதுவும் சுக்கிரன் வந்து கடகராசியில் வக்ரமாறார். அப்போது முக்கியமான ஐந்து கிரகங்கள் சனி, குரு, சுக்கிரன், ராகு, கேது என்று சொல்லக்கூடிய ஐந்து கிரகங்கள் வக்ரமடைகின்றன. அதோடு மட்டுமல்ல, சூரியன் சிம்மத்திலும் கன்னியிலும் பிரவேசிக்கிறார். செவ்வாய் பகவான் கன்னி செவ்வாயாக அமைகிறார். பொதுவாக கன்னியிலே செவ்வாய் தங்கினால் கடலும் வற்றி போகும். அந்த அளவுக்கு ஒரு ட்ரை, வறுமை, பற்றாக்குறை ஏற்படும் அப்படின்னு சொல்கிறார்கள். அப்போது இந்த காம்பினேஷன்ஸ்லாம் வச்சு பார்க்கின்ற பொழுது இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக தொழில்துறைகள், பிஸ்னஸ் எப்படி இருக்கும் அதுதான் நம்ம பார்க்கணும். ஏன்னா நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில்துறையை பொறுத்தவரையில் ஒரு விவசாயியாக இருக்கலாம், விவசாயம் செய்யக்கூடியவர்கள். ஏன்னா இன்றைக்கி விவசாயம்லாம் எப்படி பாதிக்கப்பட்டிருக்குன்னு நமக்கு தெரியுது. ஒன்று, இந்த வாழை தார்கள்லாம் இப்போ கூட வாழை மரங்கள்லாம் நிறைய நஷ்டம் ஏற்பட்டது. அதே போல் ஏற்றுமதி இறக்குமதி, இந்த ஃப்ரூட்ஸு மற்றும் வெஜிடபிள்ஸ், ஃப்ளவர்ஸ், அப்புறம் ப்ரொவிஷன்ஸ், இதெல்லாம் இந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணுறவங்களாம் கூட நிறைய பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. பெரிய பெரிய ஆர்டர் கம்பெனிக்கு சப்போர்ட் சப்ளை பண்ணக்கூடியவங்க, அல்லது பெரிய டெண்டர் எடுத்து கவர்மெண்ட்டுக்கு சப்ளை பண்ணக்கூடியவங்க, ப்ரொவிஷனோ இல்லை வந்து வெஜிடபிள்ஸு இதெல்லாம் சப்ளை பண்ணக்கூடியவங்க, அதே போல் அந்த முட்டைகள் அதெல்லாம் முட்டை பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, அவங்களாம் எப்படி அந்த ப்ரைஸு இன்க்ரீஸ் டிக்ரீஸ் ஆகிறதால என்ன மாதிரியான பாதிப்பு, கோழி பண்ணைகள் வச்சுருக்கக்கூடியவங்க, குறிப்பாக பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அதே போல் மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்க, ரைஸ் மில்லாகட்டும் அல்லது பருத்தி மில்லாகட்டும், நூல் மில்லாகட்டும், அப்புறம் ஆயில் மில்லாகட்டும், அது மாதிரி மில்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அதே போல் திரையரங்கு உரிமையாளர்கள், திருமண மண்டபம், ஏன்னா சுக்கிரன் வக்ரம் இல்லை, திருமண மண்டபங்கள் வச்சு நடத்தக்கூடியவர்கள், இந்த மாதிரி நீங்கள் ஒரு சார் கிரகம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், அதுதான் நம்ம இங்கே மெயினாக பார்க்கணும். கிரகம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவராக இருக்கலாம். அல்லது நார்மலாக ஒரு ஆஃபீஸ் வச்சுருக்கோம் சாமி, நான் ஒரு ஆஃபீஸ் வச்சு நடத்துகிறேன், ஆனால் ஒரு ஆஃபீஸில் சுயமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன், வீட்டில் உட்காந்தபடியே ஒரு இன்சூரன்ஸு, மார்க்கெட்டிங்கு, நிறைய ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ்ஸு, அல்லது ஒரு கம்பெனி வச்சுருக்கோம், ஒரு ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், ஒரு பத்து பேர் வேலை செய்யக்கூடிய கம்பெனி, நூறு பேர் வேலை செய்யக்கூடிய கம்பெனி, முந்நூறு பேர், மூணாயிரம் பேர் வேலை செய்யக்கூடிய பெரிய பெரிய நிறுவனங்கள், சிப்காட் நிறுவனங்கள், உற்பத்தி நிறுவனங்கள், மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸு, அப்போ பெரிய பெரிய தொழில் நிறுவனங்களாக இருக்கட்டும், பிஸ்னஸ் சென்டராக இருக்கட்டும், கம்பெனியாக இருக்கட்டும், ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனிகளாக இருக்கட்டும், அதே போல் ஸ்கூல் காலேஜஸ் அதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள், ஏன்னா அவங்களுக்கும் இப்போ நிறைய ட்ரபுள் இருக்குது. ஸோ ஸ்கூல் காலேஜஸ் இதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள், ஷோரூம்ஸ், மால் சென்டர்ஸ், மெயினாக ஷேர் மார்க்கெட்டை நம்ம கண்டிப்பாக சொல்லுவோம். ஷேர் மார்க்கெட், ஸ்டாக் மார்க்கெட், அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, பேக்கிங் இண்டஸ்ட்ரியில் ஆகட்டும், அதே போல் ஐடியில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, உள்நாடு வெளிநாட்டில் ஐடியில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, fund transfer, textiles, wholesale business பண்ணக்கூடியவர்கள், அதே போல் ஹாஸ்பிட்டல்ஸ், நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் நீங்கள் ட்ரபுளில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அதுவும் மெயினாக அந்த கருத்தரிப்பு மையங்கள் நிறைய அங்கங்கே உருவாயிடுச்சு. ஆனால் அவங்களுக்கு பின்னாடி நிறைய ப்ராப்ளம் வந்து அங்கே க்ரியேட் ஆகிருக்கு. ஸோ அந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்ஸ் நிறைய ப்ராப்ளத்தில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். டாக்டர்ஸ், ஆடிட்டர்ஸ், நம்ம பேருக்கு சொல்லிடுறோம் ஆடிட்டர்னு, ஆனால் அவங்களுக்கும் ட்ரபிள் இருக்குது. அதே போல் நம்ம நீதிபதினு சொல்கிறோம், அவங்களுக்கும் சில பிரச்சனைகள் இருக்குது, வழக்கறிஞர்களுக்கும் சில பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், ஒரு ப்ரைவேட் டீச்சராக இருக்கலாம், அல்லது ஸ்கூல் டீச்சராக இருக்கலாம், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம். ஸோ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், என்ன உத்தியோகம் செய்பவராக இருந்தாலும், உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும், உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் ஐந்து கிரகங்கள் வக்ரகதியில் இருப்பதனாலே ஸோ என்ன மாதிரியான மாற்றங்கள் உங்களுக்கு நிகழப்போகுது அப்படிங்கிறத நம்ம நிச்சயமாக பார்க்க தான் போகிறோம். அப்போது விருச்சக ராசி என்பர்களே, அப்போ விருச்சிக ராசி என்பர்களே, இந்த மாதம் செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையிலே மேற்சொன்ன நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், அது உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், வெளி ஊராக இருக்கலாம், வெளி மாநிலங்களாக இருக்கலாம், உலகத்தில் எந்த கண்ட்ரியாக வேண்டுமானாலும் நீங்கள் இருக்கலாம். அதே போல் வேலை செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம். நம்ம தொழில்துறைகளை பார்த்தோம், ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள், பில்டர்ஸ், அதெல்லாம் கூட சேர்த்துக்க வேண்டியதுதான் நம்ம. அப்போது ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள், பில்டர்ஸ், அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் போச்சுனாக்கா promoters, investors, start up business பண்ணக்கூடியவங்க, ஆப்பு ஐடி பிஸ்னஸ் சார்ந்தவர்கள், மேட்ரிமோனி வச்சு நடத்தக்கூடியவங்க, அதுபோல் ஆப்பு சார்ந்து பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, share market, investors, gold markets, அதே போல் ஆடிட்டர்ஸ். மெயினாக நம்ம ஆடிட்டர்ஸை பற்றி சொல்லணும். ஆடிட்டர்ஸ், நீதித்துறை ஜட்ஜஸ் அல்லது அட்வொகேட்ஸு, அரசியல் தலைவர்கள், அதை நம்ம சொல்லவே இல்லையே. மெயினாக விருச்சகத்துக்கு அதானே நம்ம சொல்லணும். ஏன்னா எனக்கு தெரிந்த எத்தனையோ அரசியல் நண்பர்கள், எத்தனையோ அரசியல் தலைவர்கள் படாத பாடுபட்டிருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்குமே கூட இந்த மாதம் ஒரு விடிவு காலமாக அமையப் போகிறது. விடுகின்ற பொழுது விருச்சகராசி அன்பர்களுக்கு நல்ல விடியலாக அமையப் போகிறது. ஒரு சிறப்பான பொழுதாக அமையப் போகிறது. விருச்சக ராசி நேயர்களே, நல்ல முன்னேற்றம் இருக்கும், தொழில் முன்னேற்றம் இருக்கும், வியாபாரம் சிறப்பானதாக இருக்கும். ஒரு ரெனோவேஷனாக இருக்கலாம், ஒரு புது கம்பெனியாக இருக்கலாம், ஒரு புது பிரான்ச்சாக இருக்கலாம், இல்லை இருக்கக்கூடிய கம்பெனியை கூட கொஞ்சம் நீங்கள் ரெனோவேஷன் பண்ணி வச்சுருக்கலாம். நிச்சயமாக நல்ல நேரம் உங்களுக்காக காத்திருக்கிறது விருச்சக ராசி அன்பர்களே. உங்களுடைய உயர்ந்த எண்ணங்கள் வெற்றி பெறும். உங்களுடைய நல்ல மனசு நிச்சயமாக நீங்கள் ஜெயிப்பீங்க விருச்சக ராசி அன்பர்களே. என்னுடைய வாழ்த்துக்கள். அன்னை வாராகி உங்களுக்கு துணை நிற்பாள், உங்கள் கூடவே வருவா, கவலைப்படாதீங்க. குருவருளும் திருவருளும் உங்களுக்கு உண்டு. நானும் உங்கள் கூடவே இருப்பேன், உங்களை ஆசீர்வாதம் பண்ணுவேன். அம்பாலும் உங்களை ஆசீர்வாதம் பண்ணுவா. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கெல்லாம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். விருச்சகராசி அன்பர்களே, உங்களுடைய தொழில் அமைப்புகள் எதுவாக இருந்தாலும், உங்களுடைய பிஸ்னஸ் எதுவாக இருந்தாலும் இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையிலே நல்ல முன்னேற்றத்திற்கான மாதமாக அமைகிறது. நீங்கள் தொடங்கக்கூடிய அந்த புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். புதிய புதிய முயற்சிகள் எல்லாம் இந்த விருச்சகராசி அன்பர்கள் எடுப்பாங்க. ஸோ நீண்ட நாள் உழைப்புக்கு வெற்றி கிடைக்கப் போகுது. உங்கள் கனவுகள் நிறைவேறும்.
அதுதான் சொன்னால் உங்களுடைய நல்ல மனசுக்கு எந்த, ஏன்னா விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்தவரையில் நிச்சயமாக அடுத்தவங்களுடைய விஷயத்தை தலையிட, இன்னொருத்தர் விஷயத்தை தலையிட மாட்டாங்க, அடுத்தவங்க விஷயத்துக்கு போக மாட்டாங்க. இன்னும் சொல்லப்போனால் நம்ம சுற்றி இருக்கிறவங்க நல்லா இருக்கணும்னு அதிகமாக நினைக்கக்கூடியவர்கள் நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்கள் தான். இரக்க குணமுடையவர்கள், மன்னிக்கும் குணமுடையவர்கள். ஸோ இந்த மாதிரியான நற்குணங்கள் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களே, அதனால தான் நீங்கள் உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கிறீங்க, அதனால தான் நீங்கள் உயர்ந்த நிலையில் இருக்கிறீர்கள். அப்போது உங்களுக்கு எந்த குறையும் வராது, எல்லாமே நல்லது தான் நடக்கும். எனதருமை விருச்சிக ராசி நேயர்களே, உங்கள் கஷ்டங்கள் விலகப் போகுது, உங்கள் கவலைகள் விலகப் போகுது, உங்கள் மனக்குழப்பங்கள் விலகப் போகுது, மெயினாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பண பிரச்சனைகள் விலகப் போகுது, பண கஷ்டங்கள், வறுமைகள் நீங்கும், வறுமை நீங்கும் விருச்சிக ராசி நேயர்களே. பணவரவு, தனவரவு, தனயோகம், கேட்ட இடத்துலேருந்து பணங்காசுகள் வந்து சேரும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு, உங்கள் கூட இருந்தே உங்களுக்கு தெரிந்தே செய்த துரோகங்கள், அல்லது உங்கள் கூட இருந்தே உங்களை வந்து அகைன்ஸ்டாக நினச்சவங்க, தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், வம்பு வழக்குகள், தேவையில்லாத வீண் பிரச்சனைகள், வீண்பழி அவமானங்கள், தலைகுனிவுகள், சி இது மாதிரியெல்லாம் இருக்குமே ஆனால் அவையும் உங்களை விட்டு விலகும் விருச்சிக ராசி அன்பர்களே. அப்போது தொழில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், பிரச்சனைகள் விலகும். அதே போல் விருச்சிக ராசி அன்பர்களே, மிகப்பெரிய மனக்குழப்பம், மன பயம், நோய் நொடிகள், தொடர்ந்து நோய்படுத்தி எடுக்கிறது, ஏதாவது ஒரு நோய்படுத்தி எடுக்கிறது, நோய் நொடிகள் இருக்குமே ஆனால் இந்த நோய் நொடிகள் விலகும், வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும், நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். எனக்கு புதுசாக வேலை கிடைக்குமா சாமி அப்படின்னு கேட்டாக்கா வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு, இடமாற்றங்கள் உண்டு. கம்பெனி மாறுறது, இடம் மாறுறது, வேறு வேலை தேடுறது, வேலையில் நல்ல மாற்றங்கள் இருக்கும். வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் விலகும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். அப்பா அம்மா சொல்கிற பேச்சு கேட்காம இருக்கிறது, அப்பா அம்மாவே சில இடங்களில் பிள்ளைகளை ஏமாத்திடுவாங்க. ஆமாம், மொத்தத்துக்கு பொண்ணு கொடுத்துருவாங்களா, தம்பி கொடுத்துருவாங்க, அண்ணனுக்கு கொடுக்காம இருப்பாங்களா, அண்ணனுக்கு கொடுத்துருவாங்க, தம்பி கொடுக்காம இருப்பாங்க. ஒரு பிள்ளையை உயர்த்தி ஒரு பிள்ளையை குறைத்து மதிப்பிட்டு விடுவார்கள். அந்த மாதிரியான பிரச்சனைகள்.
இன்னும் சொல்லப்போனால் குடும்ப பிரச்சனைகள், உங்களுக்கு வந்து சேர வேண்டிய சொத்து பிரச்சனைகள், பணங்காசுகள், நீங்கள் உழைச்சி வாங்கின வீடு வாசல்லாம் கூட உங்கள் கையில் இருக்காது, உங்கள் பேரில் இருக்காது. அதே போல் பிளாக் மேஜிக் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம், வைப்பு, வசியம், செய்வினை கோளாறுகள், பில்லி சூன்யம் நிறைய இருக்குது உங்களுக்கு, மோகினி. ஸோ அந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாத பிரச்சனைகள், வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகள் ஏதேனும் இருக்குமே ஆனால் அவை எல்லாமே கூட வாராகியின் அருளாசையால் உங்களுக்கு நல்லது நடக்கும். நிறைய வாராகி பூஜை பண்ணுங்க விருச்சகராசி அன்பர்களே, உங்களுக்கு நன்மைகள் வந்து சேரும். ஸோ உங்களுடைய மன கஷ்டங்கள், மனக்குழப்பங்கள் எதுவாக இருந்தாலும் மனக்குழப்பங்கள் தீரும். வேலை செய்கிற இடத்துல இருக்க பிரச்சனைகள் விலகும். வேலை செய்கிற இடத்துல உங்களுடைய ஹையர் ஆஃபீஸர் உன்ட்ட பேசாமல் இருக்கலாம், என் பாஸ் என்கிட்ட பேசலை, என் மேனேஜர் எனக்கு சப்போர்ட் பண்ணலை, ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள், பெண்கள் பிரச்சனை பண்ணுறாங்க அல்லது ஆண்கள் பிரச்சனை பண்ணுறாங்க, சி இந்த மாதிரியான ப்ராப்ளம் இருக்குமே. அதனால் அதே போல் ஆண் பெண் உறவு முறைகள், ரிலேஷன்ஷிப்பில் நான் பழகிட்டேன், ஏமாற்றிட்டாங்க, சி இந்த மாதிரி இந்த பழக்க வழக்கங்களில் வரக்கூடியது, இன்னும் நிறைய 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 சப்ஜெக்ட்ஸ். அப்போ உங்களுடைய ஏமாற்றங்கள் எதுவாக இருந்தாலும் கவலை வேண்டாம் விருச்சகராசி அன்பர்களே, அதெல்லாம் சரி பண்ண முடியும். வாருங்கள் விருச்சகராசி அன்பர்கள், நிச்சயமாக உங்களுக்கு நல்லது தான் நடக்கும், நல்லது நடக்கப் போகுது. இந்த செப்டம்பர் மாதம் ஒரு மகிழ்ச்சியான சந்தோஷமான மாதமாக உங்களுக்கு அமையும். சின்ன சின்ன பரிகாரங்கள், சின்ன சின்ன பிராயச்சித்தங்கள், வழிபாடுகள் செய்வீர்களே ஆனால் நல்ல சந்தோஷமான மாதமாக உங்களுக்கு அமையும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வராகி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.